வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஆடி மாதம் பிறக்க போகுது. ஆடி மாதம்னாலே அம்பாளுக்கு உகந்த மாதம். அப்போ நமக்கு காலை நேரத்தில் எந்திரிச்சு நிறைய பூஜைகள் இதெல்லாம் செய்ய நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்காகட்டும், இல்லை வீட்டில் நிறைய வேலை இருக்கவங்களுக்காகட்டும், நிறைய நம்ம பூஜை செய்ய முடியலையே செய்ய முடியலையேன்னே சில பேர் கவலைப்பட்டுட்டு இருப்போம். இதுக்கு என்ன பண்ணலான்னா, அபிராமி அம்பாளோட ஒரு இந்த பாடலை மட்டும் காலையில் குளித்த உடனே நெய் விளக்கேற்றி வச்சு இந்த ஒரு பாடலை சொன்னாலே நம்ம அம்பாளோட முழு அனுகிரகத்தை பெற முடியும். அது என்ன பாடல்? நமக்கு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படிங்கிறோம்ல, இந்த 16 பேர்களும் அருளக்கூடிய பாடல் இது. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரித்துயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இந்த பாடலை நீங்கள் தினம் சொல்லுங்கள், உங்களுக்கு 16 பேர்களும் ரொம்ப அழகாக கிடைக்கும் உங்களுக்கு. என்னன்னா இந்த பாடல் சொல்கிறப்பயே உங்களுக்கு நல்ல பொருள் விளங்கும். என்ன? கலையாத கல்வி, நல்ல கல்வி, நல்ல கல்வி அறிவு இருந்தாலே எல்லாத்துலேயும் தேர்ந்து வரலாம் நம்ம. கலையாத கல்வியும் குறையாத வயது, வயசு நமக்கு என்னைக்கு குறையாமல் இளமையாக இருந்தாலே நிறைய சாதனை செய்யலாம். ஒரு கபடு வாராத நட்பும், நம்ம நல்ல நண்பர்கள் பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு அப்போ தான் தெரியும் அவங்க மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு. இந்த மாதிரி நட்பெல்லாம் எனக்கு கொடுத்துறாத அப்படின்னு சொல்கிறது. கபடு வாராத நட்பும் கன்றாத வளமை, என்றைக்கும் என்னோடய இல்லத்தை வளமை நிறைஞ்சிருக்கணும். குன்றாத இளமை, என்னைக்கு இளமையோடு இருக்கணும். கழு பிணி இல்லாத உடலும், என்னதான் இருந்தாலும் நமக்கு ஆரோக்கியம் ரொம்ப தேவை.
சுவரை வைத்து தான் சித்திரம். அதனால் கழுப்பினி இல்லாத உடலும் சலியாத மனமும். நம்ம என்ன தான் வேலை செஞ்சிட்டு இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு சலிப்பு ஏற்பட்டுறக்கூடாது. சலிப்பு ஏற்பட்டால் அந்த வேலையில் வந்து நம்ம தொடர்ந்து ஈடுபட முடியாமல் போயிடும். சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும், என்னைக்கும் அன்போடு இருக்கிற மனைவி, இந்த இடத்துல கணவன்னு வச்சுக்கலாம். என்ன, அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும், என்னோட கூடவே என்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள், தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தி, புகழில் என்றைக்கும் ஒரு குறைச்சல் வந்துடக்கூடாது. தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, நம்ம சொன்ன சொல் தவறுற மாதிரி ஏதாவது ஒரு எனக்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுறக்கூடாது. மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும். ஒருத்தருக்கு ஒன்று உதவ போகிறப்ப வீட்டில் யாராச்சும் இது வேண்டாம், அது எதுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு தடை சொன்னால் நம்ம மீறிட முடியாது அதிலிருந்து. அதனால் எந்த தடைகளும் இருக்கக்கூடாது நம்ம தர்மம் செய்கிறப்ப. தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியம், செல்வத்தில் என்றைக்கும் ஒரு செல்வம் வந்து தொலைஞ்சிடக்கூடாது. கூடையே நிறைய வளத்தோடு நம்ம இருக்கணும். தொலையாத நிதியமும் கோணாத கோலும், ஒரு நீதி நேர்மையிலேருந்து நம்ம தவறக்கூடாது. ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும், என்ன எப்பவும் வந்து நம்ம வாழ்க்கையில் துன்பத்தை காணாமல் இருக்கவும், துன்பம் இல்லாத வாழ்வும், துய்யனின் பாதத்தில் அன்பும். இதுதான் வந்து பெரிய விஷயம். அதாவது என்னைக்கு உன்னோட பாதத்தில் என்னோட முழு ஆத்ம நிவேதனம், என்னோட ஆத்மாவை உன் பாதத்தில் சமர்ப்பித்து என்ன இருக்கணும்னா, துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய் அலையாளி அரித்துயிலும் மாயனது தங்கையே. என்ன ஆழ்கடலில் துயில் கொண்டிருக்கக்கூடிய திருமாலோட தங்கையே, ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் என்ன சிவனாரோட ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே அப்படின்னு நம்ம அபிராமி அம்மையை நல்லா வேண்டி இந்த பாடல் வந்து நம்ம தினமும் சொல்லலாம். நமக்கு வந்து நல்ல வாழ்க்கையில் அபிராமி அம்பாள் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், நிம்மதி எல்லாத்தையும் கொடுத்து அருள் புரிவாங்க. வாழ்த்துக்கள்.